Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காக படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை வைத்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் தான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து கொண்டு நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு உன் சாயப்பா நான் கொண்டு வரச் செய்வேன். நம்பிக்கை கொள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கோபமாய் பேசினால் குணத்தை இழப்பாய். அதிகமாக பேசினால் அமைதியை இழப்பாய். வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய். வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய். பொய்யாக பேசினால் நற்பெயரை இழப்பாய். அவதூறாக பேசினால் இறையருளை இழப்பாய். அநீதியாக பேசினால் அனைத்தையும் இழப்பாய். சிந்தித்து பேசினால் சிறப்பிடு, சிறப்போடு இருப்பாய். நீ சிந்தித்து செயல்படு. நீ விரும்பிய நபர் உன்னை தானாகவே தேடி வருவார். உன் மீது எந்த தவறும் இல்லை. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கப் போகின்றேன். உன் துணையிடம் நான் சொல்லும் ரகசியத்தை சொல். நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக வாழப் போகிறீர்கள். சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.